வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நாளை இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் நடக்க இருக்கிறது. மாவட்ட செயலாளர்களுக்கு அதிரடியாக பல்வேறு உத்தரவுகளை விஜய் அவர்கள் போட்டிருக்கிறார். தேர்தல் குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் எப்படி களம் காணுவது, யார் யார் வேட்பாளர்கள், யாருக்கு முக்கியத்துவம், கூட்டணியில் இணையலாமா இல்லை நம்ம தனியாகவே நிற்கலாமா உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை அந்த பொதுக்குழு கூட்டத்தில் விவாதிக்கப்படும். ஏற்கனவே அரசியல் வியூகமாக ஆதவ் அர்ஜுனா பல்வேறு கருத்துக்கள், ஜான் ஆரோக்கியசாமி பல்வேறு கருத்துக்கள் விஜய்க்கு சொல்லப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதில் வந்து விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முக்கிய முடிவு தனித்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் அதிக அளவில் பேசப்பட்டு வந்தாலும் கூட்டணி நிலைப்பாடுக்குள்ள விஜய் அவர்கள் கொஞ்சம் இறங்கி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதில் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் தவெகவும் இணைவதற்கு ஓரளவுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து சுமூகமான முடிவு. இன்னும் சில மாதங்கள் கழித்து தான் தவெக தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய சூழல். ஏன்னா கட்சி உட்கட்சி வந்து பலப்படுத்தணும், தொண்டர்களுடைய மனநிலை வந்து ஒரே கட்டுக்கோப்பாக வைக்கணும். நிர்வாகிகள் இப்போதான் புது புதிய மாவட்ட செயலாளர்களை போட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய நம்பிக்கை வந்து அந்தந்த தொகுதிகளில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களா, தொண்டர்கள் அதாவது ரசிகர்கள் தொண்டர்களாக இருப்பார்கள், தொண்டர்களை எப்படி வலிமையாக வைப்பது, கட்டமைப்பு உட்கட்டமைப்பு அந்தந்த தொகுதிகளில் உட்கட்ட உட்கட்டமைப்பு அந்த மாவட்ட செயலாளர்கள் மூலியமாக எப்படி வலுப்படுத்துவது உள்ளிட்ட உட்கட்சி வேலைகளை தீவிரம் காட்டக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கூட்டணி நிலைப்பாட்டில் கொஞ்சம் தடுமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த தடுமாறுவது எதற்காக அப்படின்னா, கூட்டணி நிலைப்பாட்டில் நம்ம கொஞ்சம் இறங்கி போய் அதிமுகவுடன் பாஜக கூட்டணியுடன் ஓரணியில் இணையலாமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கும் இறங்கி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்கனவே பல கூட்டங்களில் பல அறிக்கையின் மூலியமா விஜய் அவர்கள் சொல்லப்பட்டு வந்த நிலையில் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தலாக பல்வேறு கண்டிஷனும் விஜய் அவர்கள் போட்டு இருக்கிறாங்க. மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுக்கணும், விரைவில் வந்து மக்களை சந்திப்பதற்காக தொகுதி வாரியாக மாவட்ட வாரியாக நேரில் சந்தித்து கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், ஆலோசனை கூட்டங்கள், செயல் வீரர்கள் கூட்டங்கள் எல்லாம் போட்டு நம்ம தொண்டர்களை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு மிகப்பெரிய அஜெண்டா வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் போட்டிருக்கிறார், திட்டம் தீட்டியிருக்கிறார். இந்த நிலையில திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு மாற்று சக்தியாக தவெக உருவாகுதா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கிறது. நிச்சயமாக உருவாகி கொண்டு தான் இருக்கிறது. அந்த உருவாகுதுங்கிறது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துகிற அளவில் அந்த திட்டங்கள் இருக்கிறதா, அந்த வலுவான உட்கட்டமைப்பு இருக்குதானா, அதுவும் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு அதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் திமுக மெகா கூட்டணி அதிமுக பாஜக மெகா கூட்டணி வீழ்த்துகின்ற அளவுக்கு தவெக வளர்ந்திருக்கிறதா, அது சாத்தியக்கூறுகளா அப்படின்னா அங்கே தான் ஒரு கொஷின் மார்க் இருக்கும். இந்த தேர்தல் முதல் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது விஜய் அவர்களுக்கு சட்டமன்ற தேர்தல் முதல் தேர்தல். இந்த தேர்தலில் நம்ம ஒரு வரலாறை படைக்க வேண்டும். கடந்த காலங்களில் எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படி ஒரு மக்கள் செல்வாக்கு இருந்தது, ரசிகர் செல்வாக்கு இருந்ததோ அதே போன்று விஜய் அவர்களுக்கும் இப்போ அந்த செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கு அடிப்படையில் நம்ம நிச்சயமாக மாபெரும் வெற்றியை பெறலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோட தவெக முன்னெடுக்கிறாங்க. அந்த முன்னெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பலிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு பார்வை இருக்கத்தான் செய்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக பாஜக அணியில் இணையும். அதான் பாஜக அணியில்னா ஏற்கனவே அதிமுக பாஜக உறுதி செய்யப்பட்ட நெருங்கி ஒரு கூட்டணி நிலைப்பாட்டில் தெளிவான முடிவெடுக்கப்பட்ட ஒரு சூழலில் தவெகவும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது சில மாதங்கள் கழித்து தான் தெரியும். ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியும் பாஜக ஓரணியில இணையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கடுமையான ஒரு போட்டி வந்து மிகப்பெரிய கடுமையான போட்டியாக இருக்கும். இதற்கு முன்பு இப்படி ஒரு தேர்தல் நடந்ததா அப்படின்னா நடந்ததே இல்லைங்க. இதுதான் புது மாதிரியான தேர்தலாக இருக்கு அப்படிங்கிற அளவில் இந்த தேர்தல் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. கூட்டணி பேரங்களில் மிகப்பெரிய நெருக்கத்தையும் மிகப்பெரிய சமரச பேச்சுவார்த்தைக்கும் இணக்கம் காட்டியிருக்கக்கூடிய பாஜக அதிமுக ஒரு ஓர் அணியில் திரளக்கூடிய வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இங்க நாம் தமிழர் கட்சியும் ஆதரவு தெரிவிக்க இருக்கிறது. தவெகவும் இணைய வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற ஒரு செய்தி வருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சில மாதங்கள் கழித்து தான் தாவேக்காவினுடைய நிலைப்பாடு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும். இங்க தனித்து நிற்கணும், முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் அவருடைய கனவு வந்து முதல்வர் வேட்பாளர் தான் அப்படிங்கிற முன்னிறுத்தக்கூடிய தவெக இங்க அதிமுக பாஜக கூட்டணியில் இணைகின்ற போது அந்த முதல்வர் வேட்பாளர் என்ற கனவு வந்து இந்த இடத்துல பலிக்காது இல்லையா? இங்க ஏற்கனவே முதல்வர் வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தப்படுவார். அப்படி இருக்கிற போது விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு மாற்றிக்கொள்வாரா, இல்லை அதே இடத்துல நிற்பாரா, இல்லை தனித்து நிற்பாரா நிற்பாரா இல்லை கூட்டணியில் இறங்கி வருவாராங்கிறது தான் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.